ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற பகுதி, பரலோகம் செல்ல தகுதி இல்லாதவர்கள் யார்? பரலோகம் செல்ல தகுதி இல்லாதவர்கள் யார்? வேதத்திலே ஏழு குறிப்புகளை பார்க்கலாம். முதலாவதாக, மறுபடியும் பிறக்காதவர்கள். இது வந்து யோவான் மூன்று அதிகாரம் வசனம் மூன்று முதல் ஏழு வரை அடங்கியுள்ளது. ரெண்டாவது, மனம் திரும்பி பிள்ளைகள் போல் ஆகாதவர்கள். மத்தேயும் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் வசனம் மூன்று முதல் ஐந்து வரை. மூணாவது, மாம்சத்தின் கிரியைகளை கிரியைகளை செய்கிறவர்கள். இது கலாத்தியர் ஐந்து அதிகாரம் வசனம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை. நான்காவது, பிதாவின் சித்தப்படி செய்யாதவர்கள். இது மத்தேயு ஏழாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூணாவது வசனம் வரை. ஐந்தாவது, ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவர்கள். இது மார்க் பத்தாம் அதிகாரம் வசனம் இருபத்தி நான்கு இருபத்தைந்து. ஆறு, சபிக்கப்பட்டவர்கள். இது மத்தேயு இருபத்தஞ்சு அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம். ஏழாவது, ஜீவ புத்தகத்தில் பெயர் எழுதப்படாதவர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோரா அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். இப்படிப்பட்ட ஏழு காரியங்களில் இருக்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி இல்லாதவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் சற்று சிந்தித்து பரலோகம் செல்ல நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது வேதத்தில் பார்க்கலாம். இந்த தகுதி இல்லாதவர்கள் என்ற பகுதியிலே நம்முடைய பெயர் வராதபடிக்கு நாம் தகுதி உள்ளவர்கள் என்ற பரலோக ராஜ்யத்தில் ஜீவ புத்தகத்திலே பெயர் இடம்பெற நாம் ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.